உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இன்றைய தலைப்பு காதல் திருமணம் செய்பவர்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் அவசியமா? காதல் திருமணத்திற்கு ரஜ்ஜு. காதல் திருமணம் செய்தால் நீங்கள் தயவுசெய்து எந்த பொருத்தமும் பார்க்காதீர்கள். பிராக்டிக்கலாக கடந்த காலங்களில் இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம் இருக்காது, ராசி பொருத்தம் இருக்காது. நான் இதை வந்து என்னுடைய விரும்பிய திருமணம் திருமணம் செய்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. நான் ஒரு பிராக்டிக்கல் அஸ்ட்ராலஜர். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்த விஷயங்களை நூலில் சொன்னதையெல்லாம் வாங்கி படித்து, அந்த படித்து அதற்குண்டானவர்களை ஆய்வு செய்து அதை என்னிடம் வரக்கூடியவர்கள் ஜா ஜாதகர்கள் அவங்க நேற்று வந்தாங்க, வயசானவங்க, அவங்க எல்லாம் பார்த்து தான் அந்த காலத்துல கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பெரியவருக்கு வயசே எழுபத்தி ரெண்டு, மிதுன ராசி, மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். அப்போ கழுத்து ரஜ்ஜு. அந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க திருவோண நட்சத்திரம், மகர ராசி, உயிரோடு இருக்கிறாங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த ரஜ்ஜு பொருத்தம் அவசியமா? ரஜ்ஜு பொருத்தம் என்றால் என்ன? சிரசு ரஜ்ஜுனா என்ன? எல்லாமே நான் வீடியோ போட்டேன். அப்புறம் என் வீடியோவில் ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட கமெண்ட்ஸ்கள் இருந்தது. ஒரே ஒரு கமெண்ட்ஸ் மட்டும்தான், திருமணமாகி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரஜ்ஜு கல்யாணம் பண்ணி புத்திரநாசம் வயிறு ரஜ்ஜு பண்ணிட்டு உத்தரம் உத்திராடம்னு நினைக்கிறேன். பதினோரு வயசு அந்த குழந்தை இருக்கும்போது தவறிடுச்சுன்னாங்க. அந்த ஒரு இது பதிவு இன்னும் இருக்கு, அதில் பாருங்க. மீதி எல்லாமே ஐநூத்தி நான்கு பதிவுகளுமே கமெண்ட்ஸ்களுமே எல்லாமே அதில் வந்து அவங்க எங்களுக்கு இப்பதான் புத்தி தெளிந்தது, விளக்கம் கொடுத்தீர்கள். யாருக்கு? வரக்கூடிய வருங்கால சந்ததிகளே, வருங்கால ஜோதிடர்களே, இனியெல்லாம் இப்பொழுதும் சென்னை, மும்பை பாருங்க, maximum love marriage, Malaysia eighty percent love marriage. இப்போ இன்னைக்கு வந்து ஜோதிடம் என்பது ஒரு காலகட்டங்கள்ல காதல் திருமணம் செய்யறவங்களுக்கு ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. இப்போ யூடியூப் வந்த பிறகு அதுல ரஜ்ஜு எல்லாத்துக்கும் விளக்கங்கள்லாம் கொடுக்கும் பொழுது, இப்ப நானும் பார்த்தேன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய அந்த ரஜ்ஜு பொருத்தம் என்றால் என்ன, ரஜ்ஜு தட்டினால் மரணமா அப்படிங்கிற வீடியோ பார்க்கும்போது அது கீழே எல்லாரும் பேசுறது வருது. அதுல நிறைய பேர் என்ன மாதிரி விழிப்புணர்வும் ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு சிலர் தவிர்த்துருங்கிறாங்க, இன்னும் ஒரு சிலர் பண்ணக்கூடாது. அந்த பண்ணக்கூடாதுங்கிற இடத்துலதான் நான் மறுபடியும் வீடியோ போடுறதுக்காக வந்தேன். ஏன் பண்ணக்கூடாது? அப்போ ஏன் ஏன் பண்ணக்கூடாது? அதே நீங்க வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுங்க.
இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாம நாம பார்த்து நாம வந்து படித்தவர்கள் திருக்கணிதம் வாசம் திருக்கணிதத்துல எண்பத்தி ரெண்டாவது பக்கத்தை எடுங்க. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க கரெக்டா? காந்தர்வம் கர்ப்ப நிச்சிதம், அதாவது கர்ப்பத்தில் இருக்கும்போதே நிச்சயம் பண்ணியாச்சு, இன்னாருக்கு இன்னார். எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, நான் எனக்கு முன்னாடி கல்யாணம் ஆகுது, என் தங்கச்சிக்கு முதல்ல கல்யாணம் ஆகுது, உனக்கு வந்துட்டு பையன் கர்ப்பத்தில் இருக்கும்போது இந்த குழந்தை எதுவோ ஆணா இருந்தா எனக்கு பிறக்கிற பெண்ணுக்கு, பெண்ணா இருந்தா எனக்கு பிறக்கிற ஆணுக்குன்னு அந்த உறவுகள் விட்டு போகாமல் அந்த பந்தத்தில் நம்ம சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் திருமணம் பொருத்தம் பார்க்கல. காந்தர்வம் என்றால் என்ன? அது இந்த காலத்துல love marriage. அந்த காலத்துல அரசர்கள் அடுத்த நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி பெற்று வரும்பொழுது இளவரசியை குதிரையில் தூக்கி கொண்டு வந்து காந்தர்வ மணம் செய்வார்கள். அதுக்கெல்லாம் பொருத்தம் பார்க்காத, தூக்கிட்டு போய் தாலி கட்டு. இப்போ நடக்குது இல்ல, இப்போ நடக்கல. மதுரையில அக்கா மகள் அத்தை மகள் இப்படிலாம் இருக்கும் பொழுது கேட்டு பார்ப்பாங்க, கொடுக்கலையா உடனடியா போய் அவங்க கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துருவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. பாருங்க, அடுத்தது சகுன நிச்சிதம். நான் வந்து இன்னாருக்கு நான் வந்து போன ஒரு இடத்துல அங்க பாக்குறேன், திருமணம் கல்யாண மண்டபத்துல ஒரு பெண் ஓடி ஆடி வந்துட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுதே அந்த சகுனம் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி பொண்ணு பார்க்க போனோம், ஒரு நல்ல சுப சகுனங்கள்லாம் வருது. நான் அதே மாதிரி என்னுடைய தம்பிக்கு பொண்ணு பார்க்க போறேன். அது ஒரு பசுமாடு என்னாச்சுன்னா அது வாளால என்னுடைய மேலே அடிச்சது மூஞ்சில. அவனுக்கு டோட்டலாக நிறைய இடங்கள் பார்த்து பார்த்து சக்சஸ் ஆகலை. அப்புறம் மூல நட்சத்திரம் மாமனார் இருக்கிற இடத்துல கொடுக்க முடியாதுன்ட்டானுங்க. அப்போ நான் இங்கேருந்து போகும்பொழுது அந்த சகனம் அப்படிங்கிறது பசுமாட்டு சகனம் மூஞ்சில் அடித்தவுடனே எங்கள் அக்காட்ட என்ன சொன்னேன், இப்பொழுது நாம் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையும். பொண்ணு யாருன்னு தெரியாது, எங்கே போகிறோம், இங்கே திருநள்ளாறு போகிறோம். அப்போ அங்கேருந்து போகும்பொழுது நீ வேணா பாரு சக்ஸஸ் ஆகும். போகிறோம், பார்க்குறோம், வரும்பொழுது அங்கேருந்து பேசுகிறோம், எல்லாமே என்ன ஆயிடுச்சு, வந்த உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதே பண்ண தான் கட்டினான். இது சகன நிச்சிதம். ரைட். அடுத்தது குரு தெய்வ நியமனம் என்ற கன்னிகாதானத்திற்கு எந்த விதமான பொருத்தமும் பார்க்காமலேயே விவாகம் செய்யலாம். முடிஞ்சு போச்சா? ரைட். அடுத்தது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நான் படித்ததில் ஒரே நட்சத்திரமாக இருந்து அந்த நட்சத்திரம் பாதங்கள் முன்பின் இருந்தாலும் திருமணம் செய்யலாம் அப்படின்னு இருக்கு. ரைட். அது நம்ம விஷயத்துக்கு வருவோம். இவங்க காந்தர்வம் அல்லது கர்ப்ப நிச்சிதம் அல்லது சகுனம் அல்லது ஐந்து ஆண்டுகளாக நான் காதலிக்கிறேன், ஏழு ஆண்டுகளாக நான் காதலிக்கிறேன். நம் தமிழர் சமுதாயத்துல நமக்கு உண்டான ஒரு சென்டிமெண்ட் இது. மலேசியா, சிங்கப்பூர் எங்கே எங்கேயுமே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் அனைவருக்குமே பொருத்தமா நம்ம வந்து ஒரு கலாச்சாரத்தை பின்பன்றோம். ஏய்யா, என் ஜாதகம் எப்படி ரெண்டு தாரம்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு தாரம்னா ஏற்கனவே நான் ஒரு பெண் பொண்ணை விரும்பினேன் அல்லது ஒரு பையனை விரும்பினேன், அது ஏதோ ஒரு காரணத்தினால அது பிரேக்கப் ஆயிடுச்சு. அது ஒரு திருமணத்துக்கு அதை எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். மனதார ஒருவரை எண்ணி மனம் முடித்து வாழப்போகிறோம் என்று மனதார வாழ்ந்தாலும் ஒரு வாழ்க்கைங்கிற ஒரு மிக பெரிய ஒரு கலாச்சாரத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அடுத்தது அந்த ஐயா, இப்பொழுது நாம் வந்து ஒருவரை ஒருவர் விரும்பி கல்யாணம் செய்யறோம். அந்த விரும்பும் பொழுது ஐந்து ஆண்டுகள் விரும்பிக்கிட்டே இருக்கோம், ரஜ்ஜு பொருத்தம் இல்லை. அப்போ விரும்பினாலும் ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ நெருக்கமாக பழகும் பொழுதும் எனக்கு அவருடைய நட்சத்திரம் ரஜ்ஜு தட்டுது, அவங்க நட்சத்திரம் எனக்கு ரஜ்ஜு தட்டுதுன்னா அது தட்டி விட வேண்டியதானே, ஏன் இது வரைக்கும் தட்டல? அதுதான் நான் கேட்கிறேன். ஏதோ ஒரு சகனங்கள் சம்பவங்கள் ரெண்டு பேருக்கு மேட்ச் ஆகாம பண்ணுமா வேண்டாமா? ஆகா, ஏன்னா இது வாழ்க்கை வரைக்கும் கடைசி வரைக்கும் டிராவல் பண்றது. அதாவது இன்றைய காலத்தில் ஒரு காதலர்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்காமல் தைரியம் கொடுக்காமல் பயமுறுத்தும் ஜோதிடர்கள் மத்தியிலே நான் பிராக்டிகலாக என் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வைத்தீஸ்வரன் கோவில் சென்று என் மனைவியினுடைய ஜாதகத்தை வைத்து பார்த்து நீ நன்றாக இருப்பது பிடிக்கவில்லையா என்று ஜாதகத்தை தூக்கி எறிந்தார்கள். அப்பொழுது என்னுடைய வயது இருபத்தி மூன்று. ஏன்னா நாங்க விரும்பிய திருமணம் அது மாமன் மகள். அதனால என்ன ஆயிட்டோம், அதனால இவ்வளவு நூல்களும் அதுக்கப்புறம் தான் வாங்கி படித்தோம். படிச்சு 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 இதுல இன்னைக்கு வந்து பிஹெச்டி பண்ற அளவுக்கு வந்து இன்றைய காலகட்டங்கள்ல அது ஒரு உண்மை இல்லை. அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் இப்பெண்ணை திருமணம் செய்தால் அன்றே சென்று விடுவீர்கள் பரலோகத்திற்கு. இதெல்லாம் வாங்க நம்ம உட்கார்ந்து பேசுவோம். எங்கேயாவது ஒரு மூலையில எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்தால் அதுக்கு நாம பொறுப்பாக எடுத்துக்கொள்ளாமல் வருங்கால காதலர்கள் காதலிகள் ஜாதகத்தை பார்த்து விட்டு காதலிக்கும் நிலை வந்தால் வேணா ஓகே, அப்ரோச் பண்றேங்க, நீங்களும் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம், சரி மேட்சிங் இருக்கா முதல்ல பார்த்துக்குவோம். அந்த நிலை வந்துச்சுன்னா வேணா இந்த ரஜ்ஜு சிரசு தலை ரஜ்ஜு தலை இது தலைமை, கழுத்து இது சுதந்திரம், வயிறு இது வம்சம், தொடை இது பணம், பாதம் இது டிராவல் பிரயாணம். இது என்னங்க விளக்கம்? நிறைய சொல்லலாம். சிரசு தலை தலைமை நான் என்ற அகங்காரம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசிரிடம் சித்திரை, அவிட்டம். இந்த மூணு நட்சத்திரமும் செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்பது ராட்சச கணம் உடையது. செவ்வாய் என்பது பார்த்தீங்கன்னா போர்க்குணம் உடையது. ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நிர்வாக பிரச்சனைகள் வந்து நீயா நானா என்று சண்டை வரும் என்பதற்காக அந்த காலத்துல இதை வேண்டாம், இல்லைன்னா ஆண் மரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல அப்படியெல்லாம் மரணம் கிடையாது. தயவுசெய்து யாரும் எந்த நட்சத்திரமும் எந்த நட்சத்திரத்தை கொல்லாது. அப்ப இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதை எண்பது எண்ணூறு கோடி பேருக்கு டிவைட் பண்ணுங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடி பேர் ஒரே நட்சத்திரத்துல இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்தாங்கன்னா அடிச்சுக்கிட்டு எல்லாரும் செத்து போயிடுவாங்களா? ரெண்டு பேரும் எல்லாமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா உயிரோடு இருக்க மாட்டாங்க. பல கேள்விகள் வருகிறது. ஜோதிடம் என்பதே நமக்கு எதற்காக என்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் அது எதை என்கரேஜ் பண்ணுமா டிஸ்கரேஜ் பண்ணுமாங்கிறது தான். என்கரேஜ் அண்ட் டிஸ்கரேஜ். இந்த மாதிரி இந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னா, புதுசாக வரக்கூடியவங்க ரெண்டுமே செவ்வாய் நட்சத்திரம், ரெண்டுமே போர்க்குணம் உடையது, ரெண்டுமே சண்டை போடக்கூடியது. அதனால நட்சத்திரம் மாறி இருந்தால் நல்லதுன்னு சொல்லி நாங்கள் கழிச்சு கட்டிடுவாங்க. சார், பதிவு வந்து காதல் திருமணத்திற்கு ரஜ்ஜி பொருத்தம் அவ அவசியமா? அது இப்படி போடணும். ரஜ்ஜி பொருத்தம் வெசல்ஸ் காதல் தலைப்பு அந்த மாதிரி கொடுத்தாதான் உங்களுக்கு புரியும். விஎஸ் காதல் பதிவுடைய நோக்கமே இதுதான். இப்ப உதாரணத்துக்கு இந்த லக்கணம், சரிங்களா? இந்த லக்கணாதிபதி எங்க? சனி இங்க இருக்கார். ஏழாம் பாவாதிபதி சந்திரன். இது வந்து காதல் திருமணத்துக்கு உண்டான முதல் லாஜிக். இவங்க லக்கணாதிபதியே ஏழாம் பாவகத்தை நோக்கி சென்று, ஏழாம் பாவம்ங்கிறது நம்ம ஆப்போசைட் செக்ஸ். அப்ப ஒரு ஆண் ஒரு பெண்ணை நோக்கி சென்று நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று இவராகவே அங்க அவங்களுக்கு ஒரு அப்ரோச் பண்ணி லவ் லெட்டர் எழுதி, அல்லது அந்த காலத்துல லவ் லெட்ரு, இப்பெல்லாம் நம்பர் வாங்கி வாட்ஸ்அப்பில் அனுப்பி, ஆக ஃபேஸ்புக்லேயே இன்ஸ்டாகிராம்லேயே பழகி வரும்பொழுது இவங்களுக்குள்ளார ஒரு இணக்கமான சூழல் உருவாகுது. இன்னைக்கு தான் வந்து எந்த அளவுக்கு நம்ம இது இந்த மீடியாக்கள் வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு ஜோதிடமும் உங்களுக்கு அந்த யூடியூப்புக்குள்ளார என்ன உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது அதுதானே. எல்லாரும் வரும்பொழுது உடனே ரெண்டு பேருக்கு மேட்சிங் பார்க்கலாமாங்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அந்த இடத்துல என்ன ஆயிடுது, இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பூசம் பூச நட்சத்திரம், இவங்க வந்து கடக ராசி, சரிங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கரெக்டா மேச ராசி, சந்திரன் அங்க போட்டோம்னா இவர் மேச ராசி, துலாம் லக்கணம். இந்த லக்கணாதிபதி சுக்கிரன் இங்க இருக்கிறாரு. லக்னாதிபதி இங்க போயாச்சு. இது காதல் திருமணத்துக்கு உண்டானது. இவருடைய நட்சத்திரம் என்னன்னா பரணி.
இப்போ இந்த பணம் அப்படின்னு வரும்பொழுது இந்த இடத்துல மூன்று நட்சத்திரங்கள் நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு நிகழ்ச்சி புரியுதா இல்லையா? முதல்ல கேமரா மேனுக்கு புரியணும். அவரு ஜோதிடம் தெரியாது, ஆனா என் கூட பார்த்து பார்த்து பாதி ஜோசியம் அவருக்கு, அவரு கரெக்ஷனும் பண்ணுவாரு. இப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு லக்னாதிபதி ஏழில், இவங்களுக்கும் லக்னாதிபதி ஏழில், இவங்க ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்றாங்க. சார் இப்படியே தான் இருக்கணுமா? ஃபார் எக்ஸாம்பிளுக்காக போட்டேன் சாமி. இதே லக்கணத்தை வந்து இப்ப இப்ப இவங்களுக்கு இந்த லக்கணத்தை போட்டு ஏழாம் பாவாதிபதி இந்த இடத்துல புதன், சரிங்களா? இதையும் அஞ்சாம் இடத்துல போடலாம். ஏழுக்குடையவன் ஐந்தில், சரிங்களா? ஐந்தாம் இடம் தொடர்பு. எனக்கு ஏழுக்குடையவன் புதன் அஞ்சில் இருக்கும். ஏழு என்பது என்னுடைய மனைவி, ஐந்து என்பது என்னுடைய ட்ரீம், கனவில் உதித்தவள், கற்பனையில் உதித்தவள், நான் விரும்பியவள், அதுதான் ஐந்தாம் பாவகம். ஒன்னு லக்னாதிபதி ஏழு குடையன் ஒன்னா சேருதல், நான் என் வர வரனை நானே தேர்ந்தெடுத்துக் கொள்வேன். லக்னாதிபதி ரெண்டு கூடையவனும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது. சுக்கிரன் லக்னாதிபதி, செவ்வாய், இதுவுமே விரும்பிய திருமணம் தான். நான் நானே என்னுடைய குடும்பத்தை அமைத்துக் கொள்வேன். லக்னாதிபதி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். ஏழு அஞ்சு ஒன்றரை சேர், நான் என்னுடைய ட்ரீம் மனைவி, கனவு மனைவி. ஒன்னு ஏழு ஒன்றாக சேர்ந்து இருக்கிறது. என்னுடைய துணையை நானே தேடிக்கொள்வேன். பாத்தீங்களா? இவ்வளவுதான் லாஜிக்கு. இது மாதிரி இருந்து இப்ப நட்சத்திர பொருத்தத்தை இதை கொண்டு போய் இந்த ரெண்டு ஜாதகத்தையும் கொண்டு போறாங்க ஜோதிடர்கிட்ட. ஐயா திருமண பொருத்தம் பாருங்க, கொடுங்க, என்ன லக்கணம்? இது ஒரு பொண்ணு, பூச நட்சத்திரம், ரைட். இது பையன், மேச ராசி, பரணி நட்சத்திரம். பரணி எடுத்து போட்டோம்னா இங்க கிராஸ் ஆகும் இந்த இடத்துல. பரணி, பூரம், பூராடம். இது வந்து சுக்கிரனுடைய ஸ்டார். நல்லா புரிஞ்சுங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரம். இதே இது வந்து அரைவட்டம். ஏன்னா இது வந்து ஒரு மனிதனுடைய ஒரு பகுதியை மட்டும் ஏன் இந்த வீடியோல போட்டிருக்கேன்னா, ஆண் பாதி பெண் பாதி என்பதை உணர்த்துவதற்காக. இது ஆண் பாதி பெண் பாதி, சரியா? இந்த இடத்துல இது வந்து ஆண் அப்படின்னா பெண். இந்த பெண் அப்படிங்கிறது இந்த திரவியம்னா பணம். இந்த பெண் என்னவா இருக்கிறாங்கன்னா சனி, பூசம், உத்திரட்டாதி, அனுஷம், இவங்க சனி. இவங்க ஒரு கஞ்சத்தனமான ஆள், இவங்க லக்ஸூரியான மனிதர். அதனால தாங்க திரவிய நாசம்னு சொன்னாங்க. இது எங்கேயாவது உயிர் போகும்னாங்களா? அந்த பதிவுல எல்லாம் பார்க்கும் பொழுது பாவம் என் மகன் மகள் போன்ற அந்த வருங்கால சந்ததிகள் இப்படி இந்த ரஜ்ஜு பொருத்தத்துக்கு விளக்கத்தை யாரும் ஜோதிடர்கள் நம்மள மாதிரி அனுபவஸ்தர்கள் கொடுக்காம போயிட்டோம்னா அவங்க காதலிச்சு கல்யாணம் வேற எவனையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாம, தானும் கல்யாணம் பண்ணிக்க முடியாம பயங்கரமான மன அழுத்தத்துக்கு ஆளாகி கடைசி வரைக்கும் பிரம்மச்சரியமாவே இருந்துட்டு எனக்கு ரெண்டு இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு மேல உள்ள மேரேஜ் பண்ணி வச்சிருக்கோம். இது என்ன லாஜிக்கு? இவர் பூசம், இவர் சுக்கிரன், பரணி ரெண்டு பேரும் சேரக்கூடாது அப்படின்னு ஏன் சொன்னார்கள்? இன்னாருக்கு இன்னார் யார் என்று தெரியாது, இன்னாருக்கு இன்னார் யார் என்று தெரியாமல் இருக்கும் பொழுது இவர் ஒரு கஞ்சத்தனமானவர், கருமி, சிக்கனம். இவர் வந்து ஒரு லக்ஸுரி, சொல்ல சொல்ல கேட்க மாட்டாரு. மேசராசி ஆண் யார் வந்தாலும் சரி எல்லாருக்கும் தாட் புட்னு செலவு எடுத்து எல்லாம் எரிஞ்சிருவார். இதே ஒரு பெண், இவர் வந்து ஆண், இவர் ரொம்ப சிம்பிளி சூப்பர், ஒரு நல்ல கதர் சட்டை ஒன்று ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்குவார். கடகராசி பார்க்கறதுக்கு அழகா அந்த கதர் போட்டுட்டு போயிட்டு இருப்பாரு, நல்ல தயிர் சாதம் சாப்பிட்டுக்குவாரு. இவங்க வந்து மனைவி லவ்வர். இவங்க யாருன்னா ரொம்ப லக்ஸூரியா பார்த்தீங்கன்னா மாலுக்கு போகணுன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சா? மாலுக்கு போன வேகத்துக்கு இவர் ஏற்கனவே பார்த்து பார்த்து எண்ணி எண்ணி அப்படியே ஒரு நோட்டை எண்ணி எண்ணி பார்த்து பூசம் அனுசம் உத்திரட்டாதி மூணு பேரும் சொல்றேன். பூசம் உத்திரம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி. நான் பாருங்க உத்திரட்டாதி. இந்த சரட்டு பழைய வீடியோ எல்லாம் பார்க்கலாம், ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேல இருக்கும். தேவையா? என்னுடைய சிந்தனை என்ன? ஏன் இதை வீணடிக்க வேண்டும்? இதை நம்ம நல்லா தானே இருக்கு, போட்டுக்குவோமே. ஏதாவது கிழிஞ்சிருக்கா? இல்லை, கிழிந்த ஆடை வரும். அந்த இதுல லாஜிக்கா படிக்கும்பொழுது சனியின் காரகத்துவத்துல கிழிந்த ஆடை உடுத்துபவன் பரட்ட தலை உடையவன், முடிய வெட்ட மாட்டான். இதெல்லாம் என்னமா என்னன்னா அவங்க சிம்பிளா இருக்காங்க. இப்ப மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி. ஒரு சினிமா நடிகர். அவர் அவர் வீட்டுல பார்த்தீங்கன்னா எவ்வளவு சிம்பிளா இருப்பார். அவர் ரொம்ப எளிமையா இருப்பார். அவர் வெளியில சினிமால நடிக்கும்போதுதான் ஸ்டாரா இருப்பார். வீட்டுல பாத்தீங்கன்னா தத்துவவாதியா இருப்பார். அதுதாங்க சொல்றேன், நல்ல ஒரு நிகழ்ச்சி உலகமெங்கிலும் போய் சேரணும். காதல் திருமணத்திற்கு ரஜ்ஜி பொருத்தம் அவசியமா? அவசியம் இல்லை. அதை பார்க்காதீர்கள், திருமணம் செய்யுங்கள், நன்றாக இருப்பீர்கள். அதை உணர்த்துறதுக்கு ஒரு சின்னதா ஒரே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். இவங்க ஆணோ பெண்ணோ பூச நட்சத்திரம், இவங்களுக்கு லக்னாதிபதி ஏழுல தனக்கு உள்ள வரனை தானே தேடிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி வாழ்றாங்க. இவங்க சிம்பிளா தான் இருப்பாங்க. அதை இவங்க ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டாங்க.
லவ் பண்ணலைன்னா தெரியல, லவ் பண்ணலைன்னா தெரியல, சேர்த்தாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, இப்ப என்ன நடக்கும்? இதுதான் வந்து ஆண், இதுதான் பெண். இந்த பெண்ணு போய் அவங்க அம்மாட்ட, கடகராசி கஞ்சத்தனம்னா வெளியில போனா அங்க முதல்ல போத்தீஸுக்கு போறாரு, போய் புடவை இது நல்லா இருக்கான்னு கேட்டோம்னா உடனடியாக அந்த பிரைஸ் லிஸ்ட் எடுத்து இப்படி பாக்குறாருங்க. இல்லை இது உனக்கு எடுப்பா இருக்காது, இந்த சுடிதாரை போய் எடுத்து காட்டினோம்னா இதை எப்படிப்பட்ட சுடிதாரெல்லாம் எடுக்கும், ஒரு மூணாயிரம் நாலாயிரம் ரூபா உள்ளது எடுக்கும்போது இந்த கடகம் பூச நட்சத்திரம், அதாவதுங்க கடக ராசி அன்பர்கள், மீன ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இயல்பாக குணங்கள் வெவ்வேறு. ஒரு பா ஒரு உதாரணத்துக்காக அதை நான் போட்டிருக்கேன். கண்டிப்பா காதல் திருமணமும் ரஜ்ஜு பொருத்தமும் நிறைய பார்ட் வீடியோ போடுறேன். இன்னைக்கு திரவிய நாசத்தை பத்தி சொல்லியிருக்கோம். திரவிய நாசம் என்பது தொடை ரஜ்ஜு. பணத்தை ஒருவர் அதிகமாக செலவு செய்வார், இன்னொருவர் சிக்கனமாக சேமிக்கக்கூடியவர். நான் சிக்கனமாக சேமிக்கணும்னு நினைக்கிறேன், உத்திரட்டாதி நட்சத்திரம். ஆனா என் மனைவி சுக்கிரனுடைய ராசி, என்ன செய்யறாங்க அவங்க? அப்படியே அங்க போய் நின்னுட்டு ஒரு அஞ்சு ரூபா மாத்தி விடுங்கிறாங்க. பகீருங்க அப்படி, அடடா ஏன் இல்ல அது அவ்வளவு வந்துருச்சு, அடடா, பார்த்து வாங்கக்கூடாது, அப்போ நானே வாங்கிட்டு வந்துடுறேன். அது மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். செலவு செலவாளி ஒருவர், சிக்கனவாதி ஒருவர். சிக்கனமும் செலவும் ஒன்று சேராமல் நம் முன்னோர்கள் அது வேண்டாங்க. எதுக்கு ஒன்னா சரி, இதே பூசம், இதே அனுசம், இதே உத்திரட்டாதி, இவர்களும் கஞ்சத்தனத்தினுடைய மொத்த உருவமா இருக்கிறாங்களே மூணு பேரும். இவர்கள் திருமணம் செய்யலாமா? இவர்கள் திருமணம் செய்யலாமா? அவங்களையும் வேண்டான்றாங்க. ஏன்னா ரெண்டுமே சிக்கனமா இருக்கு, ரெண்டுமே செலவே பண்ணாது, ரெண்டுமே மைனஸ்ல இருக்கும், லக்ஸூரியா அந்த வாழ்க்கையை வாழாதுங்கிறதுக்காக வேண்டான்னு சொன்னாங்க. ரைட். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துல உள்ளவங்களை சேர்க்கலாமா? முன்னோர்கள் என்ன சொல்றாங்க? இவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டுட்டு செலவு பண்ணுவாங்க. என்னங்க போன தடவை உங்க செப்பல் ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, இன்னைக்கு என்னன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இவங்க போட்டு விடுவாங்க இன்னும் கொஞ்சம். இல்ல நான் அந்த மாடல் எனக்கு பிடிக்கல, இல்ல தப்பு, நீங்க ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில வாங்கியிருக்கணும். பார்த்தீங்களா? முன்னோர்கள் அதற்காக சொன்னார்கள். நேயர்களே, வருங்கால காதலர்களே, வருங்கால காதலிகளே, நீங்க எல்லாம் காதலிச்சிட்டீங்கன்னா லாஜிக்கு தான். எப்ப லக்கணம் ஏழு ஒன்னா சேருதோ, குடும்பாதிபதி எல்லாம் ஒன்னா சேருதோ, டோட்டலா நீங்க என்ன செஞ்சிருங்க, தயவு செய்து கல்யாணத்தை பண்ணுங்க. பொருத்தம் பார்க்க நீங்க அஸ்ட்ராலஜர் கிட்ட வந்தீங்கன்னா அவங்க உடனே அட்டவணை எடுப்பாங்க. அட்டவணை எடுத்து பிரிச்சாங்கன்னாக்கா டோட்டலா நாங்களும் அதான் செய்வோம். நீ இன்னாருக்கு இன்னார் யாருன்னே தெரியாது, பொருத்தம் பார்க்க கொடுக்குறீங்க. உடனடியாக பரணி நட்சத்திரம், உடனே பரணி நட்சத்திரத்தை எடுப்போம். பரணிக்கு வந்து டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரம் பொருந்தாது.
அனச நட்சத்திரம் கரெக்டா ரஜ்ஜு பொருத்தம் வேதை பொருத்தம் இல்லை, அப்படிதான் வரும். லவ் பண்ணீங்கன்னா அதனுடைய லாஜிக்கை சொல்லிட்டேன், ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன், புரிஞ்சுக்கங்க. அடுத்தது வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரவிய நாசம் இதை ஏன்னு சொன்னோம். நாளைக்கு அடுத்தது பாதரட்சி பேசுவோம். நன்றி, வணக்கம்.